الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாள நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்புக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முகநூலூடாக வாராந்தம் செவ்வாய்க்கிழமை தோறும் குவைத் Thawaasi Dawa நிலையத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற Riyalusaaliheen தொடரிலே இன்றைய தினம் எழுபத்தைந்தாவது ஹதீஸை நாங்கள் பார்வையிட இருக்கின்றோம். அது பாப் அல் யகீன் வ தவக்குல், அதாவது உறுதி கொள்ளுதலும் பொறுப்பு சாட்டுதலும் என்ற அந்த பாடத்தினூடாக இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எங்களோடு பேசக்கூடிய முக்கியமான அல் குர்ஆன் வசனங்களை நாங்கள் பார்த்தோம். அதனை தொடர்ந்து கேள்வி கணக்கின்றி சுவனம் செல்லக்கூடிய தவக்குலோடு சம்பந்தப்பட்ட அந்த சமுதாயத்தையும் நாங்கள் பார்த்தோம். இன்றைய தினம் மனித ஜின் வர்க்கங்கள் எல்லோரும் மரணிக்க என்றும் உயிர் வாழக்கூடிய அல்லாஹ்விடத்திலே தவக்குல் வைப்பது சம்பந்தமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களூடாக அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தியை நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா ஐதன் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை இதையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து வபிக காஸம்து வபிக காஸம்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துதில்லனி அன்தல் ஹை அல்லதி லா யமூத் வல் ஜின் வல் இன்ஸ் யமூத்தூன். முத்தஃபகுன் அலைஹி. ஒரு அழகான ஹதீஸ். ரசூலுல்லாஹ் கேட்ட முக்கியமான ஒரு செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் அல்லாஹும்ம லக அஸ்லம்து வபிக ஆமன்து வ அலைக தவக்கல்து வ இலைக அனப்து.
அதாவது இறைவா, லக்க அஸ்லம்து, உனக்கே நான் முழுமையாக வழிபட்டேன், சரணடைந்து கட்டுப்பட்டேன். இஸ்லாமான என்று சொல்ற இஸ்லாம் அஸ்லம்து, இறைவா நான் உனக்கு சம்பூர்ணமாக நான் உனக்கு வழிபட்டேன், முழுமையாக நான் உனக்கு கட்டுப்பட்டேன், முழுமையாக நான் உனக்கு கட்டுப்பட்டேன், நான் சம்பூர்ணமாக உன்னை வழிபட்டேன். அல்லாஹும்ம லக்க அஸ்லம்து வபிக ஆமன்து, யா அல்லாஹ் உன்னையே நான் அதாவது ஈமான் கொண்டேன், நம்பினேன். நான் முழுமையாக ரப்பே உன்னையே நான் முழுமையாக நம்பினேன். அதே நேரம் வ அலைக்க தவக்கல்து, நான் உனக்கிட்ட தான் என் காரியங்கள் எல்லாம் முழுமையாக தவக்குல் வைக்கிறேன், பொறுப்பு சாற்றுறேன். நான் உனக்கிட்ட தான் என்ன முழுமையாகவே நான் அர்ப்பணிக்கிறேன், பொறுப்பு சாற்றுறேன். உன்னை தவிர யாருமே இல்லை, உனக்கிட்டே நான் முழுமையாக ஒப்படைக்கிறேன். வ இலைக்க அனபுத்து, யா அல்லாஹ் நான் உனக்கிட்டே மீள இருக்கிறேன், நான் திருப்பி உனக்கிட்ட தான் மீண்டு வர இருக்கிறேன். வபிக ஹாசம்து, யா அல்லாஹ் உனக்காகவே நான் எதிரிகளிடம் வாதிட்டேன், வாதிட்டேன், நான் வாதாட்டம் புரிவதும் உனக்காகத்தான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிஇஸ்ஸதிக லா இலாஹ இல்லா அன்த அன் துதில்லனி, இறைவா நான் உன்னிடம் உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுறேன். யா அல்லாஹ் என்ன தெரியுமா, நீ என்னை அன் துதில்லனி, இறைவா நீ என்னை வழி தவறச் செய்வதை விட்டும் உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். சுப்ஹானல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நீ என்னை வழி தவறச் செய்வதை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இத இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தந்த ரியாலு சாலிஹீன்ல அழகான முறையில சொல்லி, அந்தல் ஹை அல்லதி லா யமூத், நீ நித்திய ஜீவன், நிலையானவன், என்றென்றும் வாழக்கூடியவன், உனக்கு முடிவே இல்லை, நீ எப்பொழுதுமே வாழக்கூடியவன். குல்லு குல்லுமன் அலைஹா ஃபான் வயபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், எல்லாமே அழியக்கூடியது, நீ நிரந்தரமாக வாழக்கூடியவன். அந்தல் ஹை, நீ நிரந்தரமாக உயிர் வாழக்கூடியவன், அல்லது லா யமூத், நீ மரணிக்க மாட்டாய். வல் ஜின் வல் இன்சி யமூத்தூன், ஜின் வர்க்கத்தினர்களும் மனித வர்க்கத்தினர்களும் மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற நிலைமையில், ஜின்களும் மனிதர்களும் மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற நிலைமையில் என்றும் உயிர் வாழக்கூடியவனே இறைவா, என்னை நீ அதாவது நான் வழிகட்டு போகாத நிலைமையில் என்னை பாதுகாக்க வேண்டியது உண்ட பொறுப்பு. யா அல்லாஹ் நான் எதிர் அதாவது வழி தவறி போறத்தில இருந்து உனக்கு நான் பாதுகாப்பு தேடுறேன். அதே நேரம் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் நான் உனக்கு முழுமையாக கட்டுப்படுறேன், உன்னை நான் விசுவாசிக்கிறேன், உன்னிலே என்ற காரியங்கள் எல்லாம் நான் பொறுப்பு சாட்டு தவக்கல் வைக்கிறேன், உன்னிடமே நான் மீள இருக்கிறேன், நான் எதிரிகளிடம் உனக்காகவே நான் வாதிடுகிறேன் ரஹ்மானே, என்ன நீ வழிகெடுத்திராத, என்னை நீ வழி தவறச் செய்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அருமை ஸல்லல்லாஹு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் பல முக்கியமான செய்திகள் எங்களோடு பேசுது. இதுல வந்து என்னன்னு சொன்னா, அல்லாஹும்ம லக்க அஸ்லம்து வபிக ஆமன்து, யா அல்லாஹ் நான் உனக்கு முழுமையா கட்டுப்பட்டேன், உன்னையே ஈமான் கொண்டேன். இது தௌஹீதை சொல்லுது, ஏகத்துவத்தை எங்கள்கிட்ட பறைசாற்றுது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மீது முழுமையான சரணடைவு, நம்பிக்கை இருக்கணும்ன்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு எடுத்து சொல்லுது. அல்லாஹ்வுல முழுமையாக சரணடையணும், முழுமையா நம்பிக்கை வைக்கணும், அவனை முழுமையா விசுவாசிக்கணும் என்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவாக சொல்லுது. அல்லாஹ்வே உனக்கு நான் சரணடைந்தேன், உன்னில நான் நம்பிக்கை கொண்டேன் என்பதை அல்லாஹ் தாலா ஒரே இறைவன் என்றதை அவன் தனித்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அல்லாஹ் அஸ்லம்து வபிக ஆமன்து என்ற வார்த்தையினூடாக சொல்லி காட்டுறாங்க. வ அலைக்க தவக்கல்து, யா அல்லாஹ் முழு சார்பும் முழு நம்பிக்கை முழு பொறுப்பு சாட்டுதலும் ஓண்டம் இல்லதான். நான் உன்னை ஈமான் கொண்டுட்டேன் ரஹ்மானே, நான் உனக்கு முழுமையா என்ன ஒப்படைச்சிட்டேன், நான் சரணடைஞ்சிட்டேன், இஸ்லாத்தை சம்பூர்ணமான மார்க்கமா ஏற்றுட்டேன். யா அல்லாஹ் என் எல்லா காரியங்களையும் ஓண்ட மேல நான் முழுமையாக ஒப்படைக்கிறேன். வாழ்க்கையில அல்லாஹ்வில் அனைவரும் முழுமையாக நம்பிக்கை வச்சு வாழோடும் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. வாழ்க்கையில முழுமையாக அல்லாஹ்வில் முழு நம்பிக்கை வைத்து வாழோடும் என்று இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. அடுத்து என்ன சொன்னார்? வயலை கடபுத்து, தௌபா செய்வதனூடாக, பாவ மீழ்ச்சி பெறுவதனூடாக, இஸ்திக்பார் செய்வதனூடாக, பாவங்களுக்கு பரிகாரம் கேட்பதனூடாக எல்லா வழிகளிலையும் நான் முழுமையாக உன்னிடத்தில் திரும்புகிறேன். முழுமையாக அனபுத்து, நான் முழுமையாக உனக்கிட்டே வந்துட்டேன் ரஹ்மானே. பாவங்கள் செய்யறதிலிருந்து தௌபா கேட்டு எந்த நேரம் எனக்கு மௌத்து வந்துருமோ என்ற அச்சத்துல நான் முழுமையாக என்னோட ஒப்படைச்சு என்ற காரியங்களோட பொறுப்பு சாட்டி நான் டெய்லி தினமும் தௌபா செய்ய நான் உனக்கிட்ட மீண்டு வார் வயலை கனவு ஒன்று நான் மீள்றேன். வபிக ஹாசம், யா அல்லாஹ் இந்த உலகத்துல விவாதங்கள், உன் மார்க்கத்துக்கு எதிராக வார சவால்கள் அனைத்துக்கும் உனக்கு சார்பாக மார்க்கத்துக்கு எதிராக வருகின்ற விஷயங்கள் ரஹ்மானே வபிக ஹாசம், உன்னை வச்சு நான் நான் உண்மையை நிலைநிறுத்துறதுக்காக, உண்மையை ஹக்க ஹக்காக இந்த பூமியில நிலைநிறுத்துறதுக்காகவும் தவறுகளை மறுக்கவும், இது தவறு இது உண்மை, உண்மையை அழுத்தி சொல்றதுக்காகவும் பிழைகளை சுட்டி காட்டுவதற்காகவும் யா அல்லாஹ் ஓண்ட உதவியை நாடி உனக்கிட்ட தேவை ஒப்படைச்சு வபிக்க ஹாசம் உன்னை கொண்டே நான் விவாதங்கள்ல முறையிடுகிறேன், விவாதம் புரிகிறேன், தர்க்கம் புரிகிறேன். ஓண்ட விஷயத்துல உண்ட மார்க்கம் அழிய போகுது, மக்கள் தீன ஹக்கா பிழையா வழங்குறாங்க, உன்னை இஸ்லாம் உன்னுடைய சாந்தி மார்க்கத்துக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து வராங்க. ரஹ்மானே இந்த நேரங்களில் எல்லாம் என் வாதத்திறமையை வச்சு நீ எனக்கு தந்திருக்கிற ஆற்றல் வச்சு உனக்காக உன்னை தீனுக்காக நான் பாடுபடுகிறேன். வபிக்க ஹாசம்து அல்லாஹ் ரசூல் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க அஊது பிஇஸ்ஸத்திக லா இலாஹ இல்லா அன்த் அன் துதில்லனி. எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. யா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அஊது பிஇஸ்ஸத்திக, உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இது அல்லாஹு தஆலா ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான வல்லமைகளையும் ஆற்றல்களையும் சக்தி சக்திகளையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அஊது பிஇஸ்ஸத்திக், உன்னுடைய கண்ணியத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவன் மகிமை, அவன் பெருமை, அவன் கண்ணியம், அவன் உயர்வு எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆழமான வார்த்தையாக இந்த பிஇஸ்ஸத்திக் என்று இருக்குது. இது எல்லாத்துக்கும் சொந்தக்காரன் நீ, உன்னுடைய கண்ணியங்களை கொண்டு உன்னுடைய இஸ்ஸத்தை கொண்டு நான் உன்னை பாதுகாப்பு தேடுகிறேன். அதாவது லா இலாஹ இல்லா அன்த், ஏகத்துவத்தை சொல்றோம், தௌஹீதை சொல்றோம். உன்னை தவிர வேறு யாரும் இல்லை ரஹ்மானே, உன்னை ஒருமைப்படுத்துறேன், உன்னைத்தான் வழிபடுறேன். இப்படி அடிப்படையை வச்சு அன் துதில்லனி, தவறுகள்ல இருந்து பாதுகாப்பு நாடக்கூடிய ஒரு வார்த்தை. யா அல்லாஹ் என்ன நீ வழி தவற செய்தா ரஹ்மானே. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானல்லாஹ். ரப்பு நேர்வழி காட்ட இல்லைன்னா எங்களுக்கு நேர்வழி ஏலா. இதுதான் சத்தியம்ன்றத ரப்பு எங்களுக்கு தெளிவுபடுத்தினா பாருங்க. பாத்தில இருந்து எங்களுக்கு சத்தியத்துக்குரிய பாதையை காட்டி தந்தான் பாருங்க. அன் துதில்லனி, யா அல்லாஹ் உன்னோட சத்தியத்துல நான் நிக்கிறேன். சொர்க்கத்துக்குரிய அமலை செய்து கொண்டே வருவான். நரகத்துக்குரிய வேலையை செஞ்சு சான் இருக்கு, சான் சொர்க்கத்துக்கு அவனுக்கு ஒரு சான். நரகவாயுடு வேலையை செஞ்சு நரகத்துக்கு போய்த்திடுவான். நரகவாயுடு வேலையை செஞ்சுட்டே வருவான். நரகத்துக்கு அவனுக்கு ஒரு சான். சொர்க்கவாயுடு வேலையை செஞ்சு சொர்க்கத்துக்கு போய்த்திடுவான். லா ஹவுல லா குவத்த இல்லா பில்லா. யா அல்லாஹ் நீ என்னை வழி தவறச் செய்வதிலிருந்து நான் உன்னை பாதுகாப்பு தேடுகிறேன். இதிலிருந்து ஷைத்தான், உலக கவர்ச்சி, மக்களோட ஆளுமைகள், மக்களோட கவர்ச்சி, இதெல்லாத்திலையும் இருந்து ரப்பே நான் வழிகட்டு போகாம என்ன பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்குது. யா அல்லாஹ் உன்னிடம் பொறுப்பு சாட்டி உன்னுடைய மகிமையை நான் விளங்கி உன்னோட உன்னை ரப்பாக ஏற்று வாழுகின்ற என்ன நீ சம்பூர்ணமாக பொறுப்பேற்றிருப்பாய் நம்பிக்கை நான் இருக்கிறேன்னு அல்லாஹ் கிட்ட சொல்லி, முழுமையாக உனக்கிட்ட சரணடைகிறேன்னு சொல்லிட்டு சொல்லி அல்லாஹ் கிட்ட சொல்லி, அல்லாஹ் தான் ரப்பு என்பதை உறுதிப்படுத்துறது எப்படி தெரியுமா? அன்தல் ஹை அல்லதி லா யமூத் வல் ஜின் வல் இன்சி யமூத்தூன். நீ நித்திய ஜீவன், நீ நிலையானவன், என்றும் உயிர் வாழக்கூடியவன். மனித ஜின் வர்க்கத்தினர்களோ பூண்டோடு வேரோடு அழியக்கூடியவர்கள். அழிகின்ற அந்த மனித ஜின் வர்க்கங்கள்ல என்று நிலைத்து நிற்கக்கூடிய ரஹ்மானே, இறப்பே இல்லாதவனே, என்றும் உயிர் வாழ்பவனே, ஜின்கள் மனிதர்கள் மரணிக்கக்கூடிய நிலைமையில என்றும் உயிர் வாழக்கூடிய ரப்புல் ஆலமீனே, யா அல்லாஹ் உன்னிலே நான் முழுமையாக தவக்குல் வைக்கிறேன், உன்னையே விசுவாசிக்கிறேன், உன்னையே ஏற்றுக்கொள்கிறேன் என்ற தன்மையை சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை ஒருமைப்படுத்தக்கூடிய முக்கியமான செய்தியாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இந்த ஹதீஸை இடுறாங்க. இதுல இமாம் நவவி அவங்க போட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வஅலைக்க தவக்கல்து, உன்னிடமே நான் பொறுப்பு சாட்டுகிறேன், என்ற காரியங்களை முழுமையாக உன்னிடமே நான் பொறுப்பு சாட்டுகிறேன். மனித ஜின் வர்க்கம் எல்லோரும் அழியக்கூடியவர்கள், உன்னை முழுமையாக நம்பி உனக்கிட்டே என்ற என்னுடைய வாழ்வை ஒப்படைக்கிறேன், சரணடைக்கிறேன் என்று சொல்லக்கூடிய செய்தியைத்தான் இமாம் அவர்கள் இடுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழ்ந்து வடியக்கூடிய வாழக்கூடிய நல்ல மனிதர்கள் யாரோ அப்படிப்பட்ட நல்லவர்கள்ல எம் எல்லோரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அவன் விரும்பக்கூடிய சத்தியத்துக்காக வாழக்கூடிய நல்லவர்கள் பட்டியலிலே எம் எல்லோரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அவனிலே முழு நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாகவும் எம்மை எல்லாம் ஆக்கி அருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.